மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இது நடந்தே தீரும், யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் உச்சம் பெற்று வலுவான அமைப்பில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான புதனை சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்க்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் உச்ச நிவர்த்தி பெறுகிறாருங்க. உச்ச நிவர்த்தி பெற்று வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் நுழைகிறார். பொதுவாகவே முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் சஞ்சரிப்பது நிச்சயமாக அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது இந்த வேளையில் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் உச்ச நிவர்த்தி பெற்று விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்குள் நுழைவது நிச்சயமாக சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான யோக பலன்களை நிறைவாக அள்ளி கொடுத்தாலும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் அலைச்சல் சிரமம் இல்லாமல் பணிகளை துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள், பல்வேறு வகையில திறன்பட முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல், எந்த ஒரு பணியாக இருந்தாலும் மிக அற்புதமாக விரைவாக துரிதமாக செயல்படுத்துவதற்கான யோகம் போன்றவற்றை அள்ளி கொடுக்கக்கூடிய சூரியன் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் நுழைவதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. அதோடு மட்டுமல்லாது வீண் விரய செலவுகளை அதிகமாக மேற்கொள்வதற்கான சூழல் மிதுன ராசிக்காரர்களுக்கு உள்ளது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நிச்சயமாக கவனத்துடன் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் வீண் விரய செலவுகளை உறுதியாகவே தவிர்ப்பதற்கான வாய்ப்பை ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் நுழைந்திருப்பதால் நிச்சயமாக எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே இந்த வேளையில் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்குள் நுழையக்கூடிய இந்த தருணத்தில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சூரியன் தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறார். பனிரெண்டாம் இடம் என்பது சுக்கிரனின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழையக்கூடிய இந்த வேளையில் கூடுதல் கவனம் சற்று அதீதமாக தேவை. ஆனால் அதே வேளையில் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான புதனுக்கு அதிநட்பு கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே அவர் விரயத்தில் நுழைந்தாலும் கூட இந்த வேளையில் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு என்று சொல்லக்கூடிய வகையில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படும் போது நிச்சயமாக வீண் விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை சுப விரயங்களாக மாற்றலாங்க. பல்வேறு வகையான சுப காரியங்கள் இந்த தருணத்தில் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சூரியன். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட பல்வேறு வகையில மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்துல திட்டமிட்டு செயல்பட்டால் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றியை விரயத்தில் நுழைந்தாலும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பை இந்த தருணத்தில் சரியாக பயன்படுத்தி கொள்ளும் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்களை களைந்து முன்னேற்றத்தையும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் அமர்ந்தாலும் தனது சப்தம பார்வையை ரூணரோக சதுரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானமாகிய ஆறில் பதிக்கிறாருங்க. ஆறாம் இடம் மிகவும் வலுவுள்ளதாக புனிதப்படுத்தப்படுகிறது. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான கடன் ரீதியான தொல்லைகள், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக சற்று விழிப்புணர்வுடன் இருக்கும்போது அவை கட்டுக்குள் வரும். வெளியில் உணவு உண்பதை தவிர்ப்பது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு எடுத்து காட்டுகிறாருங்க சூரியன். எனவே இது போன்ற விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருந்தால் சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக நிச்சயமாக உருவாக்கி கொள்ள முடியும். குடும்பத்தில் எதிர்பாராத விரய செலவுகள் ஏற்படுவதற்கான சூழல் நிச்சயமாக இருக்கிறது. கவனத்துடன் இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு தடங்கல்கள் உண்டாகலாம். ஒற்றுமை குறைவு ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவிலான பிரச்சனையாக மாறாது. சிறிது நேரத்திலே அமைதியாக அந்த பிரச்சனை மறைந்து பல இனிமையான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான சூழ்நிலையும் நிச்சயமாக சூரியன் உருவாக்கி கொடுப்பார். இந்த தருணத்தில் ஒரு சிலருக்கு இடமாறுதல், வீடு மாறுதல் போன்றவை ஏற்படுங்க. உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்களில் நல்ல மாற்றம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. உத்தியோக ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுகிறது. நினைத்த காரியங்களை திடீரென சிறப்பான முறையில் செய்து முடிப்பதோடு உத்தியோகத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசைகள் கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதிர்பார்த்த லாபத்தை மிக சிறப்பாக பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதற்கு சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரகநிலைகளின் அமைப்பையும் பார்க்கும்போது சூரியன் விரயத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அலைச்சல் சற்று அதிகரிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஆனால் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தம் மற்றும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் விற்கக்கூடிய முயற்சியிலும் நினைத்தபடியே காரிய வெற்றி இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் பல்வேறு வகையான தடை தாமதங்கள் விலகி தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதி நிச்சயமாக மகிழ்ச்சியாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் கிடைக்கும்.